கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை இந்த நாளிலே சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே மார்க் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 41வது வசனம், பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டுக்கு செல்லுகிறார். எந்த வீட்டிற்கு என்றால், ஒரு ஜெப ஆலய தலைவன், அவனுடைய பிள்ளை உடல்நிலை சரியில்லாதபடி இருந்தால் அவளை சுகமாக்க இயேசுவை அணுகுகிறான். இயேசுவை அழைத்து வருவதற்குள்ளாக அந்த மகள் இறந்து விடுகிறாள். வருகின்ற வழியிலேயே அந்த தகவல் அவனுக்கு கிடைக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, தைரியமாயிரு என்று ஆண்டவர் சொல்லி அப்படியே அவனை தன் வீட்டிற்கு, அவனுடைய வீட்டிற்கு செல்கிறார் ஆண்டவர். அப்பொழுது எல்லாரும் அந்த சிறு பிள்ளையை இழந்து விட்டோமே என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற அந்த வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவளை வைத்திருந்த இடத்துல சென்று அவளுடைய இறந்த சரீரத்தில் அந்த கையை பிடிச்சு தூக்குறார். சிறு பெண்ணே எழுந்திரு என்று சொல்லி ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதத்தை செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே அவள் இறந்ததை குறித்து ஒரு பக்கம் அழுவார்கள். அடுத்து அந்த பிள்ளை எப்படி புதைப்பது, யார் யாரை அழைப்பது, அடுத்து என்ன என்ன என்று சொல்லி தான் யோசித்து கொண்டிருப்பாங்க. இதை தவிர வேற எந்த விதமான பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்கள் வந்திருக்காது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே ஒரு எண்ணம் வந்துச்சு, அந்த பிள்ளை தூங்குறா, சாகலை அப்படிங்கிறார். அது மட்டுமல்ல, அவளை நான் உயிரோடு எழுப்புவேன் என்று சொல்லி ஆண்டவர் அவளை உயிரோடு எழுப்புகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற ஒரு நல்வார்த்தை என்னன்னா, உங்கள் சூழ்நிலைகளும் உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களும், ஏன் நீங்கள் கூட ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல காத்திருந்து காத்திருந்து தோற்று போன ஒரு முடிவோடு விரக்தியோடு கூட இருக்கலாம். இந்த செய்தி, இந்த விஷயம், இந்த காரியம் செத்துருச்சு, முடிஞ்சு போச்சு, இனியெல்லாம் எங்கே நடக்க போகுது என்ற எதிர்மறையான ஒரு எண்ணங்களும் சிந்தனைகளும் வார்த்தைகள் கூட வந்திருக்கலாம். ஏனென்றால் உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு அப்படி கற்றுக் கொடுத்திருக்கும். அதையெல்லாம் பார்த்து பார்த்து உங்கள் மனசும் அந்த முடிவுக்கு நேராக வந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசம் உள்ளவனாயிரு, தைரியம் உள்ளவனாயிரு. இது கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தெய்வ பிள்ளையே, விசுவாசத்தோடு தைரியமாகிரு. ஆண்டவர் இயேசு இன்றைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார். அவர் என் ஜெபத்தை கேட்கக்கூடியவராய், என் அங்கலாய்ப்பை, என் புலம்பலை, என் வேதனையை, என் கண்ணீரை கண்டவராக இருக்கிறார். நிச்சயமாய் அவர் உயிரோடு இருப்பதினால் என் ஜெபத்தை, என் வேண்டுதலை அவர் கேட்க ஆசையாய் வாஞ்சையாய் அவர் இருப்பதினால் இந்த குறிப்பிட்ட காரியத்தில் எனக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். அது கிராமத்தில் சொல்வது போல கிணற்றுக்குள்ள போட்ட ஒரு கல்லை போல அது எங்க வரப்போகுது என்று சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் அந்த விஷயத்திலும் ஒரு அற்புதத்தை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இருங்கள். நிச்சயமாக அந்த கைக்கு வந்து சேராது, கைகூடி வராது என்று நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீங்களே, அந்த நில விஷயம், அந்த இட விஷயமா இருக்கட்டும், வீட்டு விஷயமா இருக்கட்டும், திருமண காரியமா இருக்கட்டும், பிள்ளை பேர் பெற்றெடுக்கிற விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தூர தள்ளி போயிருச்சு, இனி நடக்காது என்று சொல்லுகிற எந்த விஷயமாக இருந்தாலும் அதுல ஒரு உயிர் மீட்சியை கொடுத்து, உயிரை கொடுத்து, மீண்டும் அதை உயிரடைய செய்து உங்களுக்கு எல்லா விதமான அனுகூலமான வாசலை அவரால் திறந்து தர முடியும். அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு உங்கள் ஜெபத்தை கேட்கிறவராய், உங்களுடைய வேண்டுதலை கேட்கக்கூடியவராய் இன்றைக்கும் இருக்கிறார். ஆகவே மனம் தளராதீர்கள். இந்த விஷயத்துல என் ஆண்டவருடைய நாமத்தினால எனக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் என்று விசுவாசத்தோடு நீங்கள் காத்திருங்கள். புலம்பாதீர்கள், சூழ்நிலைகளை பார்க்காதீர்கள். கர்த்தர் நிச்சயமாக ஒரு வெற்றியை தருவார் என்று விசுவாச வார்த்தை மட்டும் வாயில சொல்லுங்கள். சீக்கிரமாக நடக்கும். நீங்கள் மகிழ்ந்து களி கூறுவீர்கள். அந்த சிறுமி இழந்த அந்த வீட்டில் அழுகையின் சத்தம் நிறுத்தப்பட்டது, ஆச்சரியத்தின் சத்தம் அங்கே தொனித்தது. அதே போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற புலம்பல்கள் மாறும், புகழாரம் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. எங்களுக்கு கொடுத்த இந்த நல் வார்த்தையின்படி இழந்து போன கை வந்து சேராது என்று சொல்லக்கூடிய விஷயத்திலையும் செத்து போன விஷயத்திலும் ஆண்டவரே நீர் ஒரு உயிர் மீட்சியை கொடுத்து எங்களை தூக்கி நிறுத்த போற தெய்வக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.